ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று இரவு 7 மணிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். நீங்க எது கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள்னா அது இன்னைக்கு தாங்க. இன்னைக்கு என்ன அதிசயமான நாள், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு மாதத்துல சில நாட்களுக்கு பிரபஞ்ச சக்திகளின் அதிகமாக இருக்கும். அந்த நாள்ல நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில தான் ஒவ்வொரு மாதத்திலையுமே அமாவாசை வரும், பௌர்ணமி வரும். சில முக்கியமான நிகழ்ச்சிகளை நம்ம அந்த நேரத்துல செய்ய ஆரம்பித்தோம்னா அது நமக்கு என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே கொடுக்கும். இன்னைக்கு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. தேவதையின் அதிசய தேவதை எண்ணை கொண்ட ஒரு நாள். இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையோட வந்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவியில வேலை வேணுமா, இல்லை என்றால் வருமானம் அதிகமாக வேணுமா, இல்ல வேலையே கிடைக்கல வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா வேலை வேண்டுமா, கடன் தொல்லை தீரணுமா, பணம் அதிகமாக வேணுமா, குழந்தை வரம் வேண்டுமா, சொந்த வீடு வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள்ல நீங்க அதை கேட்டால் உடனே கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தாங்க நம்ம மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. இதை நீங்க இன்னைக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு பலிக்க ஆரம்பிக்கும். என்ன விசேஷம் அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைய தேதி என்னன்னா 7ஆம் தேதி, மாதமும் 7ஆம் தேதி, 2/7/2024, 7 7ன்னு 2 7 சேர்க்கை வருகின்றது. இந்த 2 7 சேர்க்கை வரும்பொழுது நம்ம இரவு நேரத்துல 7 மணிக்கு சேர்ந்து ஒரு வேண்டுதலை வைக்கும் பொழுது அது நமக்கு 777ஆக மாறும். அதாவது 3 7ஆக வரும். அந்த நேரத்துல நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்தீங்கன்னா அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு இந்த பிரியாணி இலையை நம்ம பயன்படுத்துவோம். இதுல ஓட்டைகளோ கிழிச்சல்களோ இருக்கக்கூடாது. முழு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற பேனா, பச்சை நிற பேனா, ப்ளூ கலர் பேனா, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதற்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்டது அப்படின்னா பச்சை நிற பேனா பயன்படுத்துங்க. சிவப்பு நிற பேனா வேலை சம்பந்தப்பட்டமா எழுதுறீங்கன்னா பயன்படுத்தலாம். சொந்த வீடு வேணும்னா, சொந்த நிலம் வேணும்னா சிவப்பு நிற பேனா பயன்படுத்துங்க. சாதாரணமான ஒரு வேண்டுதல் அப்படின்னா குழந்தை வரம் வேண்டும், இல்லை மற்ற தேவைகள் எங்களுக்கு இருக்கு, கார் வாங்கணும், அப்படி இந்த மாதிரி எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதுக்கு நீல நிற பேனாவை பயன்படுத்துங்க. பணம் சம்பந்தப்பட்டமாக ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, இல்லை கடன் தீரணும் அப்படின்னா கடன் தீர வேண்டும்னு பச்சை நிற பேனா எழுதிக்கோங்க. இல்லைன்னா பணம் எனக்கு இவ்வளவு பணம் வந்தது, இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இல்லை இலைக்கு பின்புறம் 777 அப்படின்னு எழுதிக்கோங்க. 3 7 எழுதிக்கோங்க.
இதை எழுதி நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்களுக்கு அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னா, இன்று இரவு 7 மணிக்கு, இரவு நேரத்துல 7 மணிக்கு சரியா நீங்க பண்ணணும். நீங்க அசைவம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, தவறாமல் இதை நீங்க பண்ணுங்க. பூஜை அறையில தான் உட்கார்ந்து பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல கிழக்கு நோக்கி, அப்படி இல்லைன்னா வடக்கு நோக்கி ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்து இந்த விஷயத்த பண்ணுங்க. இதை நீங்க செய்துவிட்டு ஒரு அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல கற்பூரம் கொளுத்தி விட்டு இந்த இலையை அதுல எரிச்சிடுங்க. இதில் வருகின்ற அந்த சாம்பலை என்ன பண்ணுங்க, வெளியே எடுத்துட்டு போய் ஊதி விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது அது பிரபஞ்சத்திடம் கலந்துரும். நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். இரண்டாவது முக்கியமானது, இன்று இரவு 7 மணிக்குள்ள உங்களுக்கு என்ன தேவையோ அதை 7 முறை எழுதுங்க. வேலை வேணும்னா எனக்கு அரசு வேலை வேணும்னு எழுதிக்கோங்க. பணம் வேணும்னா எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ வேலைக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முக்கியமா எனக்கு வேலை கிடைத்து விட்டதுன்னு ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க. குழந்தைக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு அழகான குழந்தை பிறந்து விட்டது ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது அது நடந்து விட்டதாக இந்த பிரபஞ்சம் எடுத்துக்கும். அதையே உங்களுக்கு பலிதமாக அது கொடுக்கும். சீக்கிரமாக அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சொந்த வீடுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொந்த வீட்டில் வசிக்கின்றேன் இப்படி எழுதுங்க. எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ்ல நீங்க எழுதுங்க. எனக்கு கடன் தீர்ந்து விட்டது அப்படின்னு நோட்ல இன்னைக்கு 7 முறை எழுதுங்க. இந்த 777 டேல நீங்க எதுவெல்லாமோ மேனிஃபெஸ்ட் பண்றீங்களோ, எது எல்லாமோ காட்சிப்படுத்துறீங்களோ, அது நடந்து முடிந்து விட்டா மாதிரி காட்சிப்படுத்துனீங்கன்னா அது நிச்சயமாக நடக்கும். இது எல்லாமே உண்மையா நம்பிக்கையா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். நிறைய பிரபஞ்ச சக்திகள் நாட்கள் வருகின்ற நாள்ல நான் பதிவுகள் கொடுப்பேன். உதாரணமாக 11/11/2011, 11/11 இரவு 11 மணி, காலை 11 மணி, இந்த மாதிரி நேரங்கள். அதே மாதிரி 666, 333 இந்த மாதிரி தேவதைகளின் எண் வரும்பொழுது அடிக்கடி நம்ம அதை பார்க்க நேர்ந்தால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் ஏதோ நமக்கு ஒன்று சொல்ல வருது அப்படின்னே சொல்லலாம். அடிக்கடி சில பேருடைய கண்கள்ல இந்த மாதிரியான தேவதை எண்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம், அது கண்ணில் தெரிய ஆரம்பிக்கும். ஆட்டோக்கு நம்பர்லேயோ, ஒரு கார் நம்பர்லேயோ, இல்லை கேலண்டர்லேயோ, இல்லை டைம்லேயோ எதுலேயோ ஒன்று பார்ப்பீங்க. 111, 222, 333, 444, 555, 11 11, 10 10, 555, 666, அந்த வகையில் தான் 777. யாரெல்லாம் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்க? அந்த மாதிரி பார்க்கும் பொழுது உடனடியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதலை அன்றைய நேரத்தில் வச்சிருங்க. அது இன்னைக்குன்னு இல்லை, எந்த நேரத்துல பாக்குறீங்களோ, எந்த நாள்ல பாக்குறீங்களோ உடனடியாக அந்த வேண்டுதலை வைங்க. ஒரே ஒரு வேண்டுதலை அந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இது நான் நிறைய தடவை பயன்படுத்தி பலன் கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்களும் பயன்பெற வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். நீங்களும் தவறாமல் செய்து பயன்பெற வேண்டும். ஆஷட்ட நவராத்திரி நடந்துகிட்டு இருக்கு. ஆஷட்ட நவராத்திரி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், நவராத்திரி பூஜையில நீங்க பூஜை செய்யலைன்னா கூட ஒரே ஒரு தீபத்தை ஏற்ற சொல்லியிருக்கேன். அது என்ன தீபம், இது எல்லாமே நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். அனைவரும் தவறாமல் கமெண்ட்ல 777, அதாவது 777 கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு 777 டேவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கீழே பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த 7 முறை எழுதுனீங்கல்ல, அதை அந்த நோட்ல எழுதினாலும் சரி, பேப்பர்ல எழுதினாலும் சரி, பூஜை அறையில ஒரு இடத்துல வச்சிருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பின்பு அதை எரித்து காத்துல விட்டுடுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.